தரங்காயிதா அபி இமே சங்காத் சமுத்ராயந்தி. இமே இவைகள் எல்லாமே, இந்த குணங்களெல்லாம் தரங்காயிதாக அபி அலைகளை போல இருந்தால் கூட சங்காத் அது ஒன்று கூடி சேர்வதனால சமுத்ராயந்தி சமுத்திரத்தை போல் ஆயிடுறது. ஒன்று ஒன்றா தான் இருக்கு, ஆனால் சேர்ந்து போகிறப்ப ஒன்று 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 மல்டிப்ளை ஆகிட்டே இருக்குது. இந்த குணங்களெல்லாம், அதாவது வேண்டாத குணங்களெல்லாம், காம குரோதாதிகளெல்லாம், அதனால் ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்துடுத்து அப்படின்னு சொன்னால் இன்னும் நிறையா மல்டிப்ளை ஆகிடும். ரத்த பீஜம் மாதிரி தேவி மகாத்மியத்தில் சொல்கிற மாதிரி ரத்த பீஜம் திருப்பி திருப்பி ஒரு ரத்தம் ஒரு சொட்டு சொட்டு தான் தேவி அட்டாக் பண்ணுற போது ஒரு ஒரு சட் ஒரு சொட்டு ரத்தம் ஒரு ராட்சசங்கிட்ட விழுதுன்னா அந்த அந்த ரத்தமானது திருப்பி மறுபடியும் மறுபடியும் முளைச்சிட்டு தான் ராட்சசனாக உருவாச்சான். அதே மாதிரி இங்கே சமுத்திரத்தை சமுத்ராயந்தி அப்படின்னு, சமுத்ராயந்தேன்னு கூட ஒரு பாடம் இருக்குது அதுக்கு. அதனால் ஒரு கெட்ட சேர்க்கையினால காமம் குரோதம் லோபம் முதலே ஆரம்பத்துலேருந்தே சிறு அலைகளை போல எழும். ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், சின்ன அலை மாதிரி இருக்கும். அதை கவனிக்காமல் விட்டோம் அது சமுத்திரம் போல் வளர்ந்துடும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் கீதையில் சொல்லித்து. அதனால் முதல்ல இந்திரியங்களை வசப்படுத்தி கொண்டு அறிவையும் அனுபூதியையும் நாசம் செய்வதும் பாவத்தில் சேர்ப்பதுமாகிய இந்த சத்ருவை ஒழி. ராமகிருஷ்ணர் சொன்னார், ஆழமுள்ள கிழ கிணறு இருக்கு இல்லையா, அந்த கிணத்தினுடைய விளிம்பில் நிற்கிறவன் அதனால் விழுந்து விடாமல் இருப்பதற்காக ஜாக்கிரதையாக இருப்பதை போல உலகத்தில் ஆசாபாசங்களில் விழாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். திரும்பி பார்த்தோம் கிணறு எப்படியோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா விழுந்துருவோம். அதை மாதிரி இருக்கணும். அப்படி விழுந்துட்டாக்க என்ன ஆகும்? காயப்படாமலும் அழுக்கப்படாமலும் வெளியே வர முடியுமா? முடியாது. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்கோ அப்படிங்கிற.